Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். 26க்கு 56, 1484 சதுரடி கவர் ஆகிற பிளாட் ஏரியாவில் பில்டிங் ஏரியா 20க்கு 50, 1000 சதுரடி நமக்கு கவர் ஆகுது. இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள் பார்த்துட்டே வந்துடும். ஃபேஸிங் கிழக்கு சொல்லியாச்சு. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு நார்த் ஈஸ்ட் சார்ந்து அமைஞ்சிருக்கு. அக்னிமுலையில் கிச்சன், சென்டரில் ஒரு ஸ்பேஸான ஹால், கன்னிமுலையில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதே மாதிரி வாயுமுலையில் ஒரு பெட்ரூம். ரெண்டுக்குமே அட்டாச்சில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா நம்ம காமனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கார்னர் வைஸ் விட்டுக்கிற சில வாசப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் நமக்கு சுற்றி இடம் விட்டு கட்டினதுனால தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு மழைநீர் சேர்ப்பு நம்ம ஈசானம் சார்ந்து போட்டுக்கலாம், இடம் இருக்குது. செப்டிக் டேங்க் பார்த்தீங்கன்னா வாயுமுலையில் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும்னு கேட்டிங்கன்னா 23 லட்சம் செலவாகும். ப்ளஸ் ஒரு 6 லட்சம் அடிஷனல் ஒர்க்காக வச்சிருந்தீங்கன்னா இன்டீரியர் அட்டாக்ஸாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் மட்டும் கிழக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கும். லக்னத்துக்கு சூரியன் 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் தவிர்க்கிறது நல்லது. நன்றி.